இருக்கிறாங்க அங்கே. ஆனால் இப்போ வந்து எங்கள் இடத்த வந்து போலி பத்திரம் தயாரித்து பண்ணியிருக்கிறாங்க.
கை கீழே எடுங்க. ம்.
அது எங்களுக்கே தெரியலைங்க சார். இப்போ தான் தெரியும். நாங்கள் லோன் வாங்கலாம்னு சொல்லிட்டு போனோங்க, வீடு கட்டலாம்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ தான் தம்பி சொன்னாப்பிடிங்க, இந்த மாதிரி முதல்லயே லோன் வாங்கியிருக்கிறாங்கம்மா, 40 லட்சம் ரூபா, 50 லட்சம் வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னு.
ம்.
எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்கன்னு என்னன்னு தெரியாதுங்க. அவங்க யார் எவருன்னு கூட எங்களுக்கு தெரியாதுங்க சார்.
ம். பேங்க்ல என்னக்கா சொன்னாங்க? நீங்கள் பேங்க் போனீங்களா?
பேங்க் போகலைங்க.
ம்.
நாங்கள் வந்து லோன் வாங்கலான்னு மட்டும்தான் நினச்சி தம்பி தான் பார்க்குறக்கு போனோம். அப்புறம் தான் அந்த பட்டாவில் வந்து இந்த மாதிரி இருக்குது, மோசடி பண்ணியிருக்கிறாங்க
ஆஃப்லைன் ஈசி போட்டு பார்க்கும்போதே
ம்.
உங்கள் பட்டாவில் அப்படின்னு சொன்னாங்க சார்.
இப்போ அது வந்து அரசு நிலம். இப்போ உங்களோட நிலத்தோட அந்த சர்வே நம்பர் அதுக்கு மாற்றி விற்றுருக்காங்களா?
ஆமாம்,
ஆமாங்க, அது மாற்றி விற்றுருக்குறாங்க. லோன் வாங்கியிருக்கிறாங்க சார்.
சரி, ஓகே.
அதெல்லாம் அதில் அவங்க யார் எவருன்னு எங்களுக்கு தெரியாதுங்க.
இவங்க பட்டா எண் மேலே வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்காங்க.
ஓகேண்ணா.
பெட்டிஷன் கொடுத்துருக்குறேங்கண்ணா.
ஓகே.
சூலூர் ஒன்றியத்துக்குட்பட்ட இருகூர் வருவாய் கிராமத்தில் புல எண் 890/20 அப்படிங்கிற ஒரு எண்ணு வந்து அரசுக்கு சொந்தமான ஒரு காலி இடம். அந்த காலி இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரயம் நடக்கும்போது வேற ஒருத்தருடைய பட்டா எண்ணை பயன்படுத்தி போலியாக அரசு முத்திரைகள், அரசு ஆவணங்கள் தயார் பண்ணி ஒரு 50 லட்சம் ரூபா ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி கனரா வங்கி இருகூரில் வந்து ஒரு 50 லட்சம் மோசடி நடந்ததாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுத்துருந்தோம். புகார் கொடுத்ததின் அடிப்படையில் வந்து அவர் கமிஷனருக்கு மாற்றி கொடுத்துருந்தாரு. கமிஷனர் வந்து நடவடிக்கை எடுக்கும்போது அந்த இடத்த விற்றவங்க, அந்த இடத்த வாங்கினவங்க, அந்த போலியான ஆவணத்தை தயார் பண்ணவங்க 3 பேரும் ஒன்று யாருமே வந்து புகார் கொடுக்காதனால, பாதிக்கப்பட்டவங்க வராதனால வந்து என்னால் சரியான முகாந்திரம் இல்லாதனால புகார் எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தார். இந்த மேட்டர் வந்து கனரா பேங்க்கில் ஆல்ரெடி நான் மெயில் போட்டிருந்தங்காட்டிக்கு கனரா பேங்க் வந்து அந்த முத்திரை வந்து போலி அப்படின்னு சொல்லி அதோட லோன் அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வந்து வருவாய்த்துறை அலுவலர்கள் வந்து சரியாக முன் வந்து புகார் கொடுக்காதனால போலீஸ் ஸ்டேஷன்லையும் பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவங்க வராதனால எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஒரு சூழல் இருந்தாங்க. இப்போ அந்த 1165 பட்டா எண் கொண்ட ஒரிஜினல் பட்டாதாரர் அவர் வந்திருக்காரு. அவர் வங்கி கடனுக்கு போய் ஒரு 50 லட்சம் லோன் வாங்கலாம் அப்படிங்கும்போது அவருக்கு வந்து லோன் ரிஜெக்ட் ஆகுது. ஸோ இந்த சூழலில் வந்து போலியாக முத்திரை அரசு ஆவணங்கள் தயாரித்த அந்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியும் ஒரிஜினல் டூப்ளிகேட் பட்டா வந்து ரத்து செய்யக்கூடியும் அவர்கிட்ட புகார் கொடுக்கறதுக்காக வந்திருக்குங்க. இப்போ இது சம்மந்தப்பட்ட ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் பேட்டி கொடுத்துருந்தப்போ அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் வந்து சிங்காநல்லூரில் நடக்கக்கூடிய நோம்பியில் கஞ்சா வாங்கி கொடுத்து இது யார் யார் பேட்டிக்கெல்லாம் வந்தீங்களோ அத்தனை பேர்த்து கொலை பண்ணுறதா கொலை மிரட்டலும் கொடுத்துருந்தாரு. அந்த கொலை மிரட்டல் பற்றி நான் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டும் போட்டிருந்தேன். இன்னுமே அது மேலே வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுக்காமல் அது தொய்வில் தான் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் மேலே, அவர் மேலே ஏற்கனவே பல வழக்குகள் இருக்குது. அதனால் அதை பற்றி விசாரித்து முறையான நடவடிக்கை எடுத்து ஒரிஜினல் பட்டாதாரர் யாரோ அவங்களுக்கு வந்து மீட்டு கொடுத்து அரசாங்க நிலத்தை மீட்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதனால தான் கமிஷனர் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
இல்லை, சம்மந்தப்பட்ட நபர் யாரு?
அவர் ஏதாவது பின்புலம் இருக்கா? அரசியல் பின்புலம் இருக்கா? இல்லை எது?
அரசியல் பின்புலம் இருக்கிறதே தெரியலைங்க. ஏன்னா எந்த கட்சிக்காரங்களும் இதுக்கப்புறம் எதுவும் கூப்பிடல. நான் இது சம்மந்தப்பட்ட இந்த மேட்ரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கலெக்டர்கிட்ட பேசியிருந்தப்போ இந்த மேட்ரை வெளியில் சொல்லாமல் இருக்கிறதுக்கு பல லட்சங்கள் பேரங்கள் பேசப்பட்டது. நான் பேசிக்காக என்னோடய பேஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒரு தமிழ் வாத்தியார். அதே நேரத்தில் தியாகியுடைய பேரன், வாழும் கலையோட உறுப்பினராக இருக்கிறதுனால லஞ்ச லாவண்யங்கள் எல்லாம் எதுவும் வாங்க மாட்டேன்னு சொல்லி தவிர்த்துட்டேன். எத்தனையோ முறைகள் வந்து பல்வேறு விதமான கோரிக்கைகள் வச்சும் அதையெல்லாம் நான் ஏற்க மறுத்துட்டேன். அதனால வந்து கடைசியாக கொலை மிரட்டலில் வந்து நிற்குதுங்க.
இல்லை, அது யாருண்ணா அவங்க
அது பண்ணின நபர் பார்த்தீங்கன்னா உதயநிதி அப்படிங்கிறவர், கோயம்புத்தூரில் இருகூர் கிராமத்தை சேர்ந்த உதயநிதி அப்படிங்கிறவர்.
பேரு? அவர் என்ன பண்றாருண்ணா அவரு? ஏதாவது பிஸ்னஸா?
அவர் பல தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
ம்
அதில் இதுவும் மெயினானது. ஆல்ரெடி அவர் மேலே பல வழக்கு இருந்து அவர் ஆல்ரெடி பாளையங்கோட்டையில் தான் உள்ளே இருந்தார்.
ம்.
ஸோ இப்போ வெளியில் சுற்றிட்டு இருக்கார்.
இது எப்போ நடந்ததுண்ணா? அந்த ஆவணங்கள்லாம் எப்போ ஃபோர்ஜ் பண்ணது, எப்போ பண்ணாங்க?
நடந்தது செப்டம்பர் 12, 2024, ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி.
2 மாசமா?
இதில் கொடுமை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த அரசு நிலத்துக்கு வந்து பட்டா தயாரித்து பத்திரமாகி ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் ஒரு 50 லட்சம் கடனும் வாங்கியிருக்காங்க. இதுக்கு இருகூர் பேரூராட்சி பார்த்தீங்கன்னா பிளான் அப்ரூவலும் கொடுத்துருக்கு. கவர்மெண்ட் லேண்டில் வீடு கட்டுறதுக்கு பிளான் அப்ரூவலும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இபி டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா டெம்பரவரி இபி அவங்க செக் பண்ணி பண்ணாங்களா என்னன்னு தெரியல, டெம்பரவரி இபியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் எந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இவங்க வந்து அந்த ஃபைல்ஸ் எல்லாம் செக் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வெளிப்படை இல்லை.
உண்மையா மாறல. இவங்க வந்து முத்திரையெல்லாம் ரெடி பண்ணி லோன் மட்டும் வாங்கியிருக்காங்க இல்லையா?
ஆமாங்க. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பட்டா தயாரித்த அந்த நபர் அந்த போட்ட சீல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு நாள் அவரே சீல் அடித்து அவர் போட்ட டேட் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் புத்தாண்டு நாள், அது ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்திருக்கு இந்த வருஷத்தில். அந்த தேதி போட்டிருக்காரு. உரிமை சான்று எல்லாமே அவரே அடிச்சிருக்காரு. இது சம்மந்தமாக வட்டாட்சியர்கிட்ட பேசும்போது என்னோட சீலே அது இல்லைங்க, எங்கள் ரெக்கார்ட்ஸில் எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா பட்டா கொடுக்குற அதிகாரம் வந்து வட்டாட்சியருக்கு தான் இருக்குது, இவருக்கு இல்லை, யாரும் மணிகாருக்கு இல்லைன்னு சொல்லி தாசில்தார் தெளிவாக சொல்லியிருக்காரு. இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசும்போது கூட அதை எங்கள் சீல் இல்லைங்க சார், நீங்கள் தாராளமாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லியும் சொல்லியிருந்தார். இது சம்மந்தப்பட்டதை நாங்கள் கமிஷனர் பார்த்துட்டு நாங்கள் போய் சிங்கநல்லூரில் போய் இன்ஸ்பெக்டர் பார்க்குறக்கு போனோம். அவர் வேறு வேலையில் பிஸியாக இருந்தங்காட்டிக்கு சப் இன்ஸ்பெக்டர் விசாரிச்சாருங்க. விசாரிக்கும் போது அவர் என்னையவே திருப்பி எப்படி ரிட்டர்ன் பண்ணுறாரு அப்படின்னா, சார் கவர்மெண்ட் லேண்டை யார் எடுத்தால் உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை, சமூக ஆர்வலர்னா நீங்கள் போய் கோர்ட்டில் போய் டைரக்ஷன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி சூழல் இருக்குது. அது போலின்னு சொல்லி நானே ப்ரூவ் பண்ணிட்டேன். யார் பண்ணிட்டாங்கன்னு நானே ப்ரூவ் பண்ணிட்டேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை நானே பண்ணி கொடுத்து இன்னுமே வந்து சரியான முகாந்திரம் இல்லாமல் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாங்க. இப்போ பாதிக்கப்பட்டவங்களே வந்து புகார் கொடுக்குறாங்க. இதன் மேலே என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாரு நம்ம ஆணையாளர் அப்படிங்கிறது பொறுத்திருந்தால் பார்க்கணுங்க.
அது அரசு நிலம் சொல்றீங்க. இப்போ இவங்களுக்கு அதுல என்ன பங்கு?
இல்லைங்க, அரசு நிலம் வந்து 890ல் 20 அப்படிங்கிற SF number அரசு நிலம்.
சரி,
அந்த அரசு நிலத்துக்காக இவங்க பயன்படுத்திய பட்டாவுடைய எண் வந்து இவங்களுடைய பட்டா எண், இவங்களோட பட்டா 100 வருஷமாக அங்கே இருக்குது, நத்த மேடம் அவங்களுது.
இவங்களோட பட்டாங்க. ஓ ஓ
ஆனால் இப்படி ஒன்று நடந்த சமாச்சாரமே இவங்களுக்கு தெரியாது.
ஆ. எவ்வளோ இந்த இடங்கண்ணா?
மதிப்பு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 50 லட்சம் ரூபா பார்க்குறக்கலாம். ஒரு சென்ட் அந்த ஏரியாவில் ஒரு 12 லட்சம் ரூபா போகுது. 3.5 சென்ட் அது. இப்போ கனரா பேங்க்கில் 50 லட்சம் லோனு வாங்கியிருக்காங்க.
ஓகேங்க. பாதிக்கப்பட்டவங்க இல்லாமல் எப்படி சார் நான் எஃப்ஐஆர் போடுறது? அதனால் வந்து பாதிக்கப்பட்டவர் கிடைச்சா நான் எஃப்ஐஆர் போடுறேன்னு சொல்லியிருந்தார். இப்போ பாதிக்கப்பட்டவர் வந்திருக்காரு. ஒன்று என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாருங்கிறது தெரியல, பார்த்தது.
அது பேரூராட்சிக்கு சொந்தமான இடமா?
அரசாங்க வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம், வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடம்.
வருவாய்.
ஓகேங்க.
ஓகே.